ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுக்கு ஒரு வரலாற்று பேருண்மையை சொன்னார்கள். அதுதான் முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவமாகும். ஒரு பாவம் செய்த ஒரு மனிதன் வீதியோரத்திலே நடந்து சென்று கொண்டிருக்கின்றான். அவன் பாலைவனத்தையும் கடந்து செல்ல வேண்டிய ஒரு தேவை வந்தபோது அந்த நிலைமையில் அவனுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத போது கடுமையான தாகத்தோடு அவன் பாலைவனத்திலே நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய கண்ணெதிரே ஒரு கிணறு ஒன்று தென்பட்டது. அந்த கிணற்றிற்குள் எட்டி பார்க்கிறான். அதன் ஆழத்திலே தண்ணீர் கொஞ்சம் இருக்கிறது. தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக அந்த கிணற்றிற்குள் சிரமத்தோடு இறங்கினான். தாகம் தீர குடித்துவிட்டு அந்த கிணத்தின் அடியிலிருந்து மேலே ஏறி வருகின்றான். வெளியே வந்து பார்த்தபோது கிணற்றை சுற்றி ஒரு நாய் ஒன்று சுற்றி கொண்டிருக்கிறது. அது தண்ணீர் தாகத்தினால் கிணற்றிற்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த ஈர மண்ணை தன்னுடைய நாவினால் நக்கிக் கொண்டிருப்பதை காண்கிறான். அந்த பாவப்பட்ட தாகத்தோடு வந்திருக்கிற நாயின் மீது இரக்கப்பட்டு, எனக்கு இருந்த தாகத்தை போன்றுதானே இந்த நாய்க்கும் தாகம் ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த நாயின் மீது இரக்கப்பட்டு அந்த மனிதன் மீண்டும் இரண்டாம் முறை அந்த கிணற்றுக்குள் இறங்கி தன்னுடைய காலணியிலே தண்ணீர் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு மீண்டும் மேலே வந்து தாகத்தோடு இருக்கின்ற அந்த நாய்க்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தான். தாகம் தீரும் வரைக்கும் அந்த நாய் அந்த தண்ணீரை குடித்து விட்டு அந்த இடத்திலே இருந்து சென்றது. இந்த செயல் அல்லாஹ்வுக்கு மிகவும் சந்தோஷத்தை உண்டு பண்ணியது. தன்னுடைய படைப்பினங்களில் ஒரு படைப்பாகிய நாய்க்கு, தாகித்த நாய் ஒன்றுக்கு நீர் புகட்டிய அடியானுக்கு நான் மன்னிப்பையே கூலியாக கொடுக்கிறேன், அவன் பாவங்களை மன்னித்து அவனுக்கு சுவர்க்கத்தை கூலியாக கொடுக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா அந்த அடியானுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தான் என்ற முன்னொரு காலத்தில் நடந்த சம்பவத்தை நபிகளார் அவர்கள் தன் தோழர்களுக்கு சொன்னபோது அருமை தோழர்களான சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு, நபியே நாயகமே, மிருகங்கள் மீது இரக்கப்பட்டாலுமா இறைவன் எம்மை மன்னிப்பான், எமக்கு ஸ்வர்க்கத்தை கூலியாக தருவான் என்ற ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பறவைக்கோ ஒரு மிருகத்திற்கோ நீங்கள் ஒரு உணவை கொடுப்பீர்களேயானால் அதன் மூலமாக அது சதகா, தர்மம் செய்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஆக மனிதனை விட அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவே மிருகங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான். மனிதனை ஏனைய மிருகங்களை விட கண்ணியமான ஒரு படைப்பாக படைத்திருக்கிறான். அந்த படைப்பினங்கள் மீது மனிதன் இரக்கப்படுகிற போது எல்லாம் வல்ல இறைவன் அந்த மனிதன் மீது இரக்கப்படுகிறான். ஆக உயிரினங்கள் மீது அன்பு காட்டுவதும் அதனோடு பாசமாக இரக்கமாக நாம் நடந்து கொள்வதையும் அர்ஷுடைய ரஹ்மானாகிய இறைவன் விரும்புகின்றான்.